வணக்கம், நான் Tamilanban. நாளை மறுநாள், அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இந்த தேர்தலில் மொத்தம் 46 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இருந்தாலும் திமுக கூட்டணிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே தான் நேரடி போட்டி நிலவுகிறது. மற்றவர்கள் எல்லாம் சுயேட்சைகள் என்பதால் பெரிதாக கணக்கில் இல்லை. இந்த தேர்தல் குறித்து மக்கள் ஆய்வகம் கடந்த 25 ஆண்டுகளாக தேர்தல் கருத்து கணிப்பில் உண்மைக்கு மிக நெருக்கமான கணிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் மக்கள் ஆய்வகம் அமைப்பு, பேராசிரியர் லயோலா கல்லூரி பேராசிரியர் ராஜநாயகம் அவர்கள் தலைமையிலான அந்த அமைப்பு இந்த தேர்தலை ஒட்டி ஒரு கருத்து கணிப்பை நடத்தி இருக்கிறது. அதனுடைய முடிவுகளை நேற்று அவர் வெளியிட்டார். இந்த தேர்தலுக்கு எதுக்கு கருத்து கணிப்பு? திமுக நாம் தமிழர் கட்சி ரெண்டு தான் போட்டியிடுது. திமுக ஜெயிக்கும் போது நாம் தமிழர் அடுத்த இடத்துக்கு வரப்போகுது. இதுல என்ன கருத்து கணிப்பு என்கிற கேள்வி வரும். அது உண்மைதான். இந்த கருத்து கணிப்பின் முடிவிலும் அதுதான், அந்த முடிவு தான் அவரும் சொல்லியிருக்காரு. திமுக வெல்ல போகுது, அடுத்தது நாம் தமிழர் கட்சி வரப்போகுதுன்றது. இதுல வந்து எவ்வளவு வாக்குகள் என்பதில் தான் வேறுபாடுகள் இருக்கின்றன. எவ்வளவு வாக்கு திமுக கடந்த தேர்தலில் எவ்வளவு வாக்கு வாங்குச்சு, இந்த தேர்தலில் எவ்வளவு வாங்க போகுது, நாம் தமிழர் போன தேர்தலில் என்ன வாங்குச்சு, இந்த தேர்தலில் என்ன வாங்க போகுதுன்றதுதான் எதிர்பார்ப்புக்குரிய ஒரு சின்ன விஷயம். அதனால இந்த தேர்தலுக்கு கணிப்பே தேவையில்லை, தேவையில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் பேராசிரியர் ராஜநாயகம் அவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற பொது தேர்தலுக்கான கணிப்பையும் எடுத்துள்ளார். நம் மக்களிடம் வந்து அது குறித்து கருத்தும் கேட்டிருக்கிறார். அந்த கருத்தும் அதுவும் இந்த தேர்தலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் மிக பெரும் விவாதமாக போய்கொண்டிருப்பது பெரியார் எதிர்ப்பு என்கிற விவாதம் தான். நாம் தமிழர் கட்சி தீவிர பெரியார் எதிர்ப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து பரப்புரைகளை செய்து கொண்டிருக்கிறது. திமுக அது குறித்து கவலைப்படாமல் பெரியார் எதிர்ப்பெல்லாம் பேசாமல் மக்களை நேரடியாக சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பெரியாரிய அமைப்பினர், கூட்டமைப்பினர் சீமான் அவர்களுக்கு எதிராக கருத்து பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அந்த தொகுதியில். இந்த விஷயம் அந்த தேர்தலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற கேள்வியை கேட்டு அந்த மக்களிடமிருந்து அவர் பதில் பெற்றிருப்பது ஒரு முக்கியமான விஷயம். இது மிகவும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் இந்த பெரியார் குறித்த விவாதம் பெரியார் மண் என்று சொல்லப்படுகின்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலேயே, அந்த தொகுதியில்தான் பெரியார் அவர்களுடைய வீடும் அமைந்திருக்கிறது. அந்த தொகுதியிலேயே இந்த விவாதம் தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று 60.5 விழுக்காடு மக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்.
இது நிச்சயம் பாதிக்கும் என்று 11.5 பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதை விட ஆச்சரியம் என்னன்னா, இதுனா என்னன்னே தெரியலன்னு ஒரு 20.5 விழுக்காடு பேர் கருத்து தெரிவித்திருக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பெரியார் மண்ணில் பெரியார் குறித்த விவாதம் தெரு தெருவா பேசிட்டு இருக்கிறாங்க, அது என்னன்னே தெரியல அப்படின்னு அவங்க கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்றப்ப இயல்பாகவே அது வந்து அந்த முந்தின முடிவுக்கு தான் திமுக ஜெயிக்கும், நாம் தமிழர் அடுத்த இடத்துக்கு வரும்ன்றதுக்கு உள்ள வர்ற விஷயம் தான் அது. இதை தாண்டி அவர் அடுத்து இன்னொரு 2026 தேர்தலை ஒட்டியும் சில கேள்விகளை கேட்டு பதில்களை பெற்றிருக்கிறார். 2026 தேர்தலில் எந்த கூட்டணிக்கு வாக்களிப்பீர்கள் என்றால் அதிலும் திமுக தான் முன்னணியில் இருக்கிறது. திமுக இந்த கணிப்பின் அடிப்படையில் திமுக தான் வெற்றி பெறும் என்கிற இடத்தில் அந்த கணிப்பு சொல்கிறது. திமுகவுக்கு 33.3 விழுக்காடு மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்கிறார்கள். அதிமுகவுக்கு 19.4 பேர், 4 விழுக்காடு மக்கள் ஓட்டு போடுகிறார்கள். ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்றால் மூன்றாவது இடத்தில் விஜயனுடைய கட்சி பெயர் வருகிறது. தமிழக வெற்றி கழகத்திற்கு 18.7 விழுக்காடு மக்கள் வாக்கு செலுத்துவார்கள் என்று அந்த கணிப்பில் அவர் கூறியிருக்கிறார். அதற்கு அடுத்த இடத்தில் நாம் தமிழர் கட்சி வருகிறது. 11 விழுக்காட்டினர் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்பது. இந்த விஜய் கட்சி ஆரம்பித்து நேற்றோடு இரண்டாம் ஆண்டு தொடங்க, ஒரு ஆண்டு தான் ஆகிறது. நேற்று இரண்டாம் ஆண்டு தொடங்குகிறது. இன்னும் அவர் எந்த தேர்தலிலும் போட்டியிடவில்லை. 2022 சட்டமன்ற 26 சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். அதிலும் அவர் தனியாக போட்டியிடுகிறாரா, கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறாரா, அவர் தலைமையிலான கூட்டணியா, இன்னொருவர் தலைமையிலான கூட்டணிக்குள் அவர் போக போகிறாரா என்று ஏகப்பட்ட கருத்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எதற்கும் உறுதியான விடை தெரியாத நிலையிலும் மக்களிடம் விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது, விஜய் கட்சிக்கு அதிமுகவுக்கு மிக நெருக்கமாக அதிமுக 19.4 என்றால் விஜய் கட்சிக்கு 18.7 பேர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அவருக்கு தான் ஓட்டு போடுவேன் என்று சொல்கிறார்கள். அதை அடுத்ததாக அதே விஷயத்தில் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்பதிலும் தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னணியில் இருக்கிறார். அவருக்கு வந்து 31.5 விழுக்காட்டினர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள் அவர் முதலமைச்சராக வருவதற்கு. அடுத்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவருக்கு 20.2 விழுக்காட்டினர் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அங்கும் மூன்றாம் இடத்தில் விஜய் வந்து விட்டார். 19.6 விழுக்காட்டினர் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். விஜய் முதலமைச்சராக வர ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்பதுதான் கவனிக்க வேண்டிய செய்தி. வழக்கம் போல் சீமான் மூன்றாம் இடத்தில் இருக்க வேண்டிய சீமான் நான்காம் இடத்துக்கு போயிருக்கிறார் விஜய் வந்ததால். அவருக்கு 8 விழுக்காட்டினர் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அதற்கு அடுத்து 7.9 என்கிற இடத்தில் அண்ணாமலையின் பெயர் இருக்கிறது. பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலையின் பெயர் இருக்கிறது. இந்த கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை தாண்டி இந்த 2026ஆம் ஆண்டு யார் முன்னணியில் வருவார், யார் வெற்றி பெறுவார் என்கிற கேள்விக்கான விடையில் வந்திருக்கும் விடைதான் ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கிறது. நடிகர் விஜய் இப்போதுதான் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் உடனடியாக மூன்றாம் இடம் பிடிக்கிறார். மூன்றாம் இடம் பிடிப்பதை தாண்டி அதிமுகவுக்கு மிக நெருக்கமாக ஒரு விழுக்காடு அதுக்கும் குறைவாகத்தான் அவர் அதிமுகவுக்கும் அவருக்குமான வேறுபாடு இருக்கிறது. வருகிற தேர்தலில் அதிமுக, விஜய் எல்லோரும் ஓரணியில் வருவார்கள் என்ற ஒரு பேச்சும் அரசியல் வட்டாரத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. அப்படி வந்தால் அவர்கள் நிச்சயம் வெல்லக்கூடிய இடத்தில் இருப்பார்கள் என்கிற தோற்றமும் இதில் தெரிவிக்கிறது, இதில் இருக்கிறது. ஆனால் இது வழக்கமாக புதிதாக ஒரு நடிகர் கட்சி, நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது ஒரு விழுக்காடு வாக்கு தான் வாங்கினார். விஜயகாந்த் அவர்கள் வாங்கி கட்சி ஆரம்பித்த போது சுமார் 4 விழுக்காடுக்குள் தான் வாங்கினார். விஜய் அவர்களும் 3-லிருந்து 5 விழுக்காட்டுக்குள் ஓட்டு வாங்குவார், முதல் தலைமுறை ஓட்டு மட்டும்தான் அவருக்கு கிடைக்கும் என்பதுதான் பொதுவான கருத்தாக நிலவி வந்தது. ஆனால் முதன்முறையாக ஒரு கருத்து கணிப்பாக எடுக்கப்பட்டு அதனுடைய முடிவில் பார்த்தால் அவர் 19.6 என்கிற விழுக்காட்டை பெற்றிருப்பது மிகவும் வியக்கத்தக்க விஷயமாக இருக்கிறது. இந்த இடம் இன்னும் ஓராண்டு தேர்தலுக்கு இருக்கிறது. தேர்தலுக்குள் அதில் சில மாற்றங்கள் நேரலாம், சில கூட்டணிகள் மாறும்போது இதனுடைய தன்மைகள் மாறலாம் ஒழிய இப்பொழுது மக்கள் மனதில் விஜய் எவ்வளவு பெரிய இடத்தில் இருக்கிறார் என்பது விஜய் கட்சியினரும் விஜயும் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். மற்றவர்களுக்கு, குறிப்பாக அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற பிற எதிர்கட்சிகளுக்கும் பெரிய அதிர்ச்சி ஊட்டக்கூடிய விஷயமாக இருக்கும். இது திமுகவுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்து கணிப்பாகத்தான் இருக்கிறது. ஏனெனில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என்றாலும் அதனுடைய வாக்கு பெருமளவில் சரியும் என்பதை இவர் இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. இது திமுகவிற்கு ஒரு விழிப்புணர்வு, அதிமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை, விஜய்க்கு மகிழ்ச்சியான ஒரு கணிப்பாக அமைந்திருக்கிறது. இந்த கணிப்பின் போது நடந்த விஷயங்கள் குறித்து பேராசிரியர் ராஜநாயகம் அவர்கள் பகிர்ந்து கொண்ட கருத்து தான் மிகவும் கவலைக்குரியதாகவும் வேதனைக்குரியதாகவும் இருக்கிறது. அது என்னவெனில், இந்த தேர்தலில் அவர் எல்லா தேர்தல்களிலும் கணிப்புகள் நடத்துகிறார். இந்த தேர்தலுக்கு கணிப்புக்கு போகும்போது அப்படி ஒரு தேர்தல் நடக்கிற ஒரு தோற்றமே இல்லாமல் மிகவும் சாதாரணமாக, மிகவும் இயல்பாக தேர்தல் பரபரப்பே இல்லாத ஊராக இருந்திருக்கிறது. இரண்டாவது, இந்த முறை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலில் திமுகவின் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அங்கு முகாமிட்டு தினந்தோறும் பணத்தை அள்ளி இறைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அராஜகம் நிறைவேறியது என்பது அங்கு எல்லோரும் கண்கூடாக கண்ட விஷயம். அதாவது ஓட்டு என்பது ஒரு ஒரு பணத்தை அள்ளி இறைத்து பெறப்பட்டது என்பது எல்லோரும் கண்கூடாக கண்ட நிகழ்வு. இந்த முறை பிரதான எதிர்க்கட்சிகள் போட்டிக்கு, குறிப்பாக அதிமுக போட்டியில் இல்லை என்றவுடன் மற்ற அமைச்சர்கள் யாரும் அந்த களத்துக்குள் செல்லாமல் அந்த ஈரோட்டின் அமைச்சர் சு. முத்துசாமி அவர்கள் தலைமையில் மட்டும் தீவிர பரப்புரை நடந்து கொண்டிருந்தது. அந்த தீவிர அவர்கள் தெரு தெருவாக வீடு வீடாக போகும்போது அந்த மக்கள் அனைவரும் அவர்களிடம் கேட்ட கேள்வி, எப்பொழுது பணம் கொடுப்பீர்கள், ஓட்டு செலுத்த எப்போது பணம் கொடுப்பீர்கள் என்பதுதான் அவர்களிடம் கேட்ட கேள்வியாக இருக்கிறது. திமுகவினரே ஒரு கட்டத்தில் பிரதான எதிர்கட்சிகள் எதுவும் இல்லை, இந்த தேர்தல் செலவு செய்யாமல் வழக்கமாக என்ன பதிவாகிறதோ ஓட்டு பதிவாகிறதோ ஓட்டு பதிவாகட்டும், நாம் எப்படி வெற்றி பெறப் போகிறோம் என்று பேசிக் கொண்டிருந்தார்களாம். அவர்களுக்குள் அவர்களுடைய ஆலோசனைக்குள் அப்படி ஒரு கருத்தும் பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் களத்தில் இறங்கும் போது எல்லோரிடமும் இவர் அவர் என்கிற எல்லோரிடத்திலும் எப்பொழுது பணம் தரப்போகிறீர்கள் என்ற கேள்வி வந்திருக்கிறது. பேராசிரியர் அவருடைய கருத்து கணிப்பிலேயே திமுகவுக்கு 59 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் என்று, இது அவர்கள் தனிப்பட்ட முறையில் கவனித்தால் 70 விழுக்காட்டை தாண்டி செல்லும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய கணிப்பிலேயே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தனிப்பட்ட முறையில் கவனிப்பது என்பது பணம் கொடுப்பது. இன்னும் சிலர் கூடுதலாக போய் இந்த முறை திமுக ஏமாற்றி விட்டது, கடந்த முறை ஓட்டுக்கு 2000 ரூபாய் பணம், பல பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்தார்கள், இந்த முறை வந்து பணம் கொடுப்பது பற்றி யோசிக்கிறார்கள் என்று திமுக ஏமாற்றி விட்டதாகவே குற்றம் சாட்டி பேசியதாக எல்லாம் நண்பர்கள் கருத்து சொல்கிறார்கள். இப்படி இதன் விளைவு என்னவென்றால், ஒவ்வொரு ஓட்டுக்கு ரூபாய் 1000 என்கிற அளவில் திமுக பணப்பட்டுவாடா செய்ய தொடங்கிவிட்டது. அது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் இது குறித்து கேள்வி கேட்பார் இல்லை என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் சொல்கின்றன. இதில் நாம் குறிப்பு ரொம்ப மிகவும் நுட்பமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மக்கள் இப்படி வெளிப்படையாக ஓட்டுக்கு பணம் கொடுத்தால்தான் ஓட்டு போடுவேன், அதை இல்லாவிட்டால் ஓட்டு போடவே வரமாட்டேன் என்கிற மனநிலைக்கு வந்தால் எப்படி அரசியல்வாதிகளை நாம் கேள்வி கேட்க முடியும்? அவர்கள் வெற்றி பெற்று ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகு அவர்களிடம் போய் என்ன என்று நாம் கேள்வி கேட்க முடியும்? இதை செய்யவில்லை அதை செய்யவில்லை என்ற கேள்வியை எப்படி கேட்க முடியும்? இந்த தொகை அவர்கள் வந்து ஒரு முதலீடாக போடும்போது கிட்டத்தட்ட அந்த தொகுதியில் 2,27,000 வாக்குகள் இருக்கின்றன. ஒரு வாக்குக்கு 1000 ரூபான்னா கிட்டத்தட்ட 22.5 23 கோடி ரூபாய் செலவு பண்ணணும். அதாவது இது வந்து வெறும் வாக்குக்கு பணம் கொடுக்கறது மட்டும்தான். பரப்புரைக்கு போறதுக்கு தனி செலவு, ஒவ்வொரு நாள் நடக்கிற செலவு அதெல்லாம் வேற. வாக்குக்கு மட்டும் 23 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு கட்சி வெற்றி பெறுகிறது என்றால் அந்த கட்சியிடம் மக்கள் பணியை செவ்வனே செய்வார்கள் என்றும், எல்லா விருப்பு வெறுப்பற்று எல்லோருக்கும் ஒரே மாதிரி நடந்து கொள்வார்கள் என்றும் எப்படி நாம் எதிர்பார்க்க முடியும்? அந்த கேள்வி கேட்கும் இடத்தையே நாம் இழந்து விடுகிறோம் என்பதுதானே இதுல உண்மை.
நீ என்ன சும்மாவா ஓட்டு போட்ட, காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட அப்படின்றது அவங்க இயல்பா கேட்கிற கேள்வி இருக்கு. நாளைக்கு ஒரு சாக்கடை சரியில்லை, சாக்கடை அடைச்சிருச்சு, மின்சாரம் இல்லை, என்னன்னாலும் அரசின் மீது இந்த அரசாங்கம் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்று குற்றம் சாட்டுகிற உரிமையை மக்கள் இழந்து விடுகிறார்கள் என்பதுதான் வேதனையான உண்மையாக இருக்கிறது. பணம் கொடுத்தால்தான் ஓட்டு போடுவேன் என்கிற மனநிலைக்கு அவர்கள் வருவதனுடைய எதிர்வினை இப்படித்தான் போய் முடியும். ஆனால் அவர்கள் ஏன் அந்த மனநிலைக்கு வந்தார்கள்? பணம் கொடுத்தால் ஓட்டு போடுவோம்னு நம்ம கிட்ட ஓட்டு வாங்கிட்டு அவங்க எல்லாம் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிறதுல நம்ம கொடுத்தா என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்களிடம் இருக்கிறது. இதில் எது சரி? கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்கிற கேள்வி போல் இது வந்து அரசியல்வாதிகள் தப்பு செய்ததால் மக்கள் பணம் கேட்கிறார்கள், மக்கள் பணம் கேட்பதால் அரசியல்வாதிகள் தப்பு செய்கிறார்களா என்று ஒரு பெரிய முடிவற்ற விடையற்ற விவாதமாக இருக்கிறது. ஆனாலும் பொது மக்களாட்சி என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பொறுப்பாளர்களை கொண்டதுதான் மக்களாட்சி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் மக்கள் சேவகர் என்று அழைக்கப்படுகிறார். மக்கள் சேவகர் மக்களுக்கான சேவையை செய்ய வேண்டும், செய்யவில்லை என்றால் மக்கள் கேள்வி கேட்பார்கள். இதுதான் தேர்தல் ஜனநாயகத்தின் அடிப்படை. இந்த கேள்வி கேட்கிற மக்களே பணத்துக்கு விலை போய்விட்டால் அவர்களை கேள்வி கேட்கும் உரிமை போய்விடுகிறது. அந்த பணம் கொடுத்துதானே வென்றோம், அந்த பணத்தை சம்பாதித்தாக வேண்டும். பணத்தை இன்னும் சொல்ல போனால் ஒரு வியாபாரம் போலவே இதற்காக வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணுகிறார்கள். அந்த பணத்தை வட்டியோடு சேர்த்து அடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஊழல் செய்கிறார்கள். ஒவ்வொருவரிடமும் சாதாரணமாக ஒரு சாதாரண ஒரு கையெழுத்து என்று போனால் கூட அவர்கள் வந்து அதற்கு ஒரு தொகை நிர்ணயம் செய்துதான் எல்லா துறைகளிலும் பணம் வாங்குகிறார்கள் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த பணம் ஒரு சாதாரண அதிகாரி இல்லை, ஒரு கிராம நிர்வாக அலுவலகர் ஒரு கையெழுத்துக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்குகிறார் என்றால் அது அவரோடு நிற்பதில்லை. அவருக்கு அடுத்த அதிகாரி, அவருக்கு அடுத்த அதிகாரி, அது அந்த துறை அமைச்சர், முதலமைச்சர் வரைக்கும் அது போகிறது என்கிற விஷயம் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியவில்லை என்றாலும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாக இருக்கிறது. ஏனெனில் ஒருவர் தப்பு செய்கிறார், நீ எங்க வேணாலும் போய் சொல்லிக்கோ என்று சொல்லிவிட்டு தப்பு செய்கிற துணிச்சல் இங்கே உள்ளவர்களுக்கு இருக்கிறது. அதற்கு காரணம் இதுதான். ஏன நீங்கள் பணம் கொடுத்தால்தான் ஒரு அதிகாரி பணம் தனது மேலதிகாரிக்கு பணம் கப்பம் கட்டுகிறார் என்றால் அந்த மேலதிகாரி இந்த அதிகாரி மேல் எப்படி நடவடிக்கை எடுப்பார்? அந்த மேலதிகாரி அமைச்சருக்கு கப்பம் கட்டுகிறார் என்றால் அமைச்சரிடம் புகார் சொன்னாலும் அதிகாரி மேல் எப்படி நடவடிக்கை எடுப்பார்? அமைச்சர் முதலமைச்சருக்கே கப்பம் கட்டுகிறார் அல்லது முதலமைச்சர் சொல்லும் போது பணம் தருகிறார் என்கிற நிலை இருந்தால் முதலமைச்சர் அவர் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பார்? இது வந்து நூல் பிடித்த மாதிரி கீழிருந்து மேலே வரைக்கும் இந்த ஊழல் தொடர்கிறது. இப்படி தொடர்வதற்கு அடிப்படையாக அடிநாதமாக இந்த விஷயம் ஓட்டுக்கு பணம் கொடுத்து தானே நாங்கள் ஓட்டு வாங்குகிறோம் என்கிற மனநிலையின் காரணமாக அரசியல் தலைவர்கள் இந்த வேலையை செய்கிறார்கள். இந்த ஒரு தொகுதி இடைத்தேர்தல், அதாவது பிரதான கட்சிகள் பெரிய கட்சிகள் போட்டியிடாத இந்த தேர்தலில் கூட ஆளும் திமுக கூட்டணி பணம் கொடுக்காமல் ஓட்டு வாங்கலாம், ஓட்டு கேட்கலாம் என்கிற நிலையை மக்களே முறியடித்திருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் கசப்பான உண்மையாக இருக்கிறது. போகிற இடங்களில் எல்லாம் பணம் எப்போது தருவீர்கள் என்ற கேள்வி, பணம் கொடுக்கவில்லை என்றால் வாக்குப்பதிவுன்றது மிகவும் குறைந்துவிடும். இவர்களுக்கு வாக்குப்பதிவே குறைந்துவிடும், வாக்கு செலுத்தவே வரமாட்டேன், நான் இதற்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள் என்கிற கசப்பான உண்மையை ஏற்கனவே திமுக மத்தியில் இருந்து தெரிந்து கொள்ள முடிந்தது. இப்பொழுது இந்த கருத்து கணிப்பு உறுதிப்படுத்தியிருக்கிறது. இது மிகவும் வேதனையான கொடுமையான ஒரு நிகழ்வு. இதிலிருந்து மீண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பணம் வாங்காமல் ஓட்டு போட்டு அரசியல்வாதிகள் சட்டையை பிடிக்கிற இடத்துக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம், விருப்பம். அதை நோக்கி செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.